பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thangamayil க்கு போட்ட நகையெல்லாம் ஒப்படைக்கிறதுக்காக pandiyan ஓட குடும்பம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே thangamayil ஓட அம்மாவும் அப்பாவும் வராங்க. இப்போ நகையெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த நகையை எடுத்து பார்த்த உடனே அதுவே டூப்ளிகேட் நகை தானே. அதை எடுத்து பார்த்த உடனே அச்சோ நகையெல்லாம் கருத்து போயிருக்கே, இது டூப்ளிகேட் நகை, நாங்கள் தங்க நகை தான் போட்டோம், பாருங்க தங்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு கவரிங் நகையை எங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு பாக்கியம் வாய்க்கூசாம பொய் சொல்லுது. ஏற்கனவே நம்ம meena வுக்கு நல்லாவே தெரியும் இவங்க போட்டிருக்கிறது எல்லாமே டூப்ளிகேட் நகைன்னு முன்னாடியே தெரிஞ்சிடுச்சு இல்லையா? இப்போ பாக்கியம் அப்படியே பொய் சொல்கிறத பார்த்துட்டு meena வுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ இப்போ meena வந்து பார்த்திங்கன்னா அவங்க போட்டதே போலி நகை தான், இது எங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு meena வும் சொல்கிறாங்க. இப்போ என்ன கடைசியாக போலீஸு thangamayil ஐ கூப்பிட்டு கேட்குறாங்க. thangamayil என்ன சொல்ல போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.